Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 54வது அதிகாரம் 17வது வசனம். Isaiah chapter 54 verse 17. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். No weapon that is formed against you will prosper. Hallelujah. ஒரு வாலிப தம்பி இருந்தாங்களாம். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எப்போவுமே ஏசப்பாவுக்காக அநேக காரியங்கள் செய்து கொண்டிருந்தாங்களாம். அப்போ அந்த தம்பிக்கு விரோதமாக பிசாசு பல எதிராக சில காரியங்களை அவன் திட்டமிட்டு பல மனுஷங்களை அவன் தூண்டி விட்டு அந்த வாலிப தம்பிக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்ய முயற்சித்தானா. அப்போ அந்த வாலிப தம்பிக்கு புரிஞ்சு போச்சான், இது எல்லாமே பிசாசோடைய தந்திரம், பிசாசு ஏதோ நமக்கு விரோதமாக ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறான், அதுக்கு தான் சில மனுஷங்களை அவன் என்ன செய்கிறான், தூண்டி விடுறான் அப்படின்னு. அப்போ அந்த வாலிப தம்பிக்கு அவர் நல்ல ஒரு ஜெபிக்கிற ஒரு தம்பியாக இருந்தார். அவர் நல்ல ஊழியம் செய்து கொண்டிருந்தாராம். ஆனால் திடீர்னு அவர் வாழ்க்கையில நாட்கள் போக போக பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருந்துதான். ஒரு புறம் அவருடைய பர்சனல் லைஃப்ல அவருக்கு விரோதமாக நிறைய மனுஷங்களை பிசாசு விரோதமாக எழுப்பி கொண்டே இருந்தானா. இன்னொரு புறம் பார்த்தோன்னா அவருடைய பர்சனல் லைஃப்பை காட்டிலும் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அவர் ஊழியம் கர்த்தருக்காக செய்யணும்னு சொல்லி வாழ்ந்து கொண்டு இருந்தார். அந்த ஊழியத்திற்கு விரோதமாகவும் அநேக மனுஷங்களை பிசாசு எழுப்பி கொண்டே இருந்தானா. ஏதாவது செய்யணும், பர்சனல் லைஃப்பையும் அழிக்கணும், ஸ்பிரிச்சுவல் லைஃப்பையும் அழிக்கணும், ஊழியமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பலவிதமான திட்டங்களை பிசாசு அவன் திட்டம் போட்டு போட்டு அநேக மனுஷங்களை விரோதமாக எழுப்பி விட்டு கொண்டே இருந்தானா. இது எல்லா காரியங்களும் பார்க்கும்போது அந்த வாலிப தம்பிக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சான். ஆனால் அந்த வாலிப தம்பிக்கு புரிஞ்சு போச்சான், இது பிசாசோடைய வேலை. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் அநேகர் இந்த மாதிரி உங்களுக்கு விரோதமாக சில காரியங்களை செய்யலாம். இல்லை உங்களுடைய ஊழியத்தை அநேகர் தடுக்கலாம். நீங்கள் ஏசப்பாவுக்காக நிறைய காரியங்களை நீங்கள் செய்கிறீங்க, ஆனால் அந்த ஏசப்பாக்காக செய்கிற ஊழியத்தையுமே சிலர் வந்து அவங்க ஏளனமாக பேசலாம். அப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இதுக்கு பின்னாடி மனுஷங்க இல்லை, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? பிசாசு, பொல்லாத சாத்தான் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறான். அப்போ இந்த வாலிப தம்பிக்கு இது புரிஞ்ச உடனே அவர் என்ன செஞ்சாராம், போய் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணாராம். எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால எல்லாமே விலகட்டும் சொல்லி ஜெபிக்க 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 அவர் அதிகாலையிலிருந்து ஜெபிச்சாராம், உபவாசம் இருந்து ஜெபிச்சாராம். எல்லா பிரச்சனைகளும் அப்படியே ஓடி போயிருச்சான். ஆண்டவர் சொன்னாராம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த வாலிப தம்பிக்கு வாக்கு பண்ணாராம். ஹல்லேலூயா. இன்றைக்கு அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உனக்கு விரோதமாக உன்னுடைய பர்சனல் லைஃப்ல, உன்னுடைய ஃபேமிலி லைஃப்ல உனக்கு விரோதமாக போராடுகிற எல்லா பிரச்சனைகளையும் எந்த காரியங்களும் உன்னை மேற்கொள்ளாது என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உன்னுடைய ஊழியத்திலையும் பிசாசு உனக்கு விரோதமாக சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். அந்த காரியங்களும் அது வாய்க்காது. நான் எல்லாவற்றையும் தடுத்து போடுவேன், நான் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போடுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு அன்பான தேவன். அப்ப அந்த வாலிப தம்பி ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்தி இன்றைக்கு வரைக்கும் அவருடைய பிரசன்னத்துக்காக காத்திருந்து ஜெபம் பண்ணி அவருக்குள்ள அவர் நிலைத்திருக்க இயேசு அவருக்கு உதவி செய்தாராம். ஹல்லேலூயா. அப்போ அதே போலதான் இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிலைத்திருக்க உதவி செய்வார். சில பிரச்சனைகள் சிலர் உங்களுக்கு விரோதமாக பேசிட்டாங்க அப்படின்னா உடனே ஜெபிக்க மறந்துடுறது, ஜெபிக்காம போயிடுறது, கர்த்தரை விட்டு கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் போயிடுறது இல்லைங்க. உங்களுக்கு விரோதமாக மனுஷங்க சில காரியங்களை செய்கிறாங்க அப்படின்னா அதற்கு பின்பாக யார் இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா பொல்லாத பிசாசு தான். அவங்களை இந்த மாதிரி சில காரியங்களை செய்யறதுக்கு தூண்டி விட்டு உங்களுக்கு விரோதமாக சில காரியங்களை செய்கிறான். காரணம் ஏன் அப்படின்னா, நீங்க இயேசுவுக்காக வாழக்கூடாது, நீங்க உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது, நீங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நீங்க இயேசுப்பா விட்டு விலகி போகணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி திட்டங்களை பிசாசு அவன் செய்து கொண்டு இருக்கிறான். அப்போ நீங்க என்ன செய்யணும்? எல்லாவற்றுக்காகவும் நீங்க ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்தினால இந்த பிசாசு செய்கிற காரியங்கள் எல்லாம் நிர்மூலமாகட்டும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. எல்லாமே அப்படியே நிர்மூலமாக்கப்படும். காரணம், சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மளோட கூட இருக்கிறார். இயேசு என்கின்ற நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு விரோதமா எத்தனை பேர் வந்தாலும் அப்படியே அவங்க திரும்பி போயிடுவாங்க. இயேசு உங்களை பாதுகாப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க, இயேசுவுக்காக செய்யறதை விட்டுறாதீங்க. இயேசு உங்களை மேன்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, பிள்ளைங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்களை பிசாசு ஆண்டவரே திட்டம் போட்டு கொண்டு இருக்கிறான். ஆண்டவரை நீங்க நிர்மூலமாக்கி போடுங்க. ஆண்டவரே ஏசப்பா, இன்னைக்கு பிள்ளைங்க அதனால சோர்ந்து போயிருக்கிறாங்க. பிள்ளைங்களை பலப்படுத்துங்க. இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஆண்டவரே நீங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க, கிருபை கொடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கு விரோதமாக எந்த காரியங்கள் செஞ்சாலும் அந்த காரியங்கள் வாய்க்காது. கர்த்தர் எல்லாவற்றையும் தடுத்து போடுவார். அதனால சந்தோஷமாக ஏசப்பாவை துதிச்சு பாடி ஆராதிச்சு ஏசப்பாவுக்காக அநேக காரியங்கள் செய்யுங்க. God bless you. Have a wonderful day.